அடிப்படையிலே பார்த்துருக்கோம் ஒன்று வந்து பிறருடைய பொருள் நமக்கு ஹராம் ரெண்டு வந்து ஒரு பொருளை கொடுத்து ஏமாத்தி என்ன திட்டமிட்டு திட்டமிடாமலும் எப்படி ஏமாத்தினாலும் சரி நம்மால் ஒருத்தன் ஏமாத்தப்பட்டுட்டாங்க அதுல இருந்து வரக்கூடிய வருமான இணைகள் நமக்கு ஹலால் கிடையாது மூணாவது வட்டி நாலாவது வந்து மார்க் அடிப்படையிலேயோ ஒரு நடைமுறையிலேயோ ஒண்ணும் இல்லை என்று சொல்ற ஒரு விஷயத்தை வியாபாரமாக்குறது இதுவும் அந்த தவறான முறையில சம்பாதிக்கிறது சேரும் இதையும் நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது நாலாவது அடிப்படை அஞ்சாவதாக ஒரு அடிப்படை இருக்கிறது அஞ்சே பேரா என்ன அணுகி போயிடும் உங்களுக்கு ஹராம் என்னங்கிறது தாண்டி வேற ஹராமே கிடையாது அஞ்சாவது அடிப்படை என்னன்னு கேட்டா இன்னது நீங்க சாப்பிடக்கூடாது இன்னது அணியக்கூடாது இன்னது குடிக்க கூடாது என்று சில கட்டளைகள் மார்க்கத்தில் இருக்கிறது அப்படிப்பட்டதை நீங்க வெற்றி வருமான வறுமையானால் அந்த வருமானம் ஹராம் பண்டி சாப்பிட வேண்டி இருக்கு தான் ஒருத்தர் வியாபாரம் எதை கொடுக்கக்கூடாது என்று மார்க்கம் தடுத்து இருக்கிறதோ எதை யூஸ் பண்ணக்கூடாது தடுத்திருக்கிறதோ அதை வியாபாரமாக்கி சம்பாதித்தால் அஞ்சாவது அதுதான் நாலு விஷயத்துக்கு அப்புறம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது நிறைய இருக்குது உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா நாய் இருக்கணும் அந்த லிஸ்ட் நிறைய இருக்குது மலாய் குத்தி வைத்தி கலப்பணும் எந்த வீட்டில் வந்து நாய் இருக்கிறதோ அங்க மழக்குகள் வரமாட்டாங்க வந்து உணவு படம் இருக்குதோ அங்கேயும் மழக்குகள் வரமாட்டாங்க சொல்றாங்க

அந்த நாய் வேட்டையாடிட்டு வந்தா சாப்பிடலாம் ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கோம் அந்த தொடர்ல சொல்லியிருக்கோம் அப்ப வேட்டை நாயை பயன்படுத்தலாம்னு சொன்னாலே இந்த வேட்டை நாய் விற்கலாம் நாய் வந்து வேட்டைக்கு அவன் ட்ரைனிங் எடுத்து வச்சிருந்து அந்த நாய் என்ன செய்யலாம் அடைய நல்ல வேட்டையாடும் இந்த நாய் வேணுமா வியாபாரம் பண்ணலாம் எந்த எந்த நாயை நீங்க யூஸ் பண்ண உங்களுக்கு அனுமதி இருக்கிறதோ அந்த நாய் என்ன செஞ்சுக்கலாம் நீங்க வந்து விற்பனை செய்யலாம் வேட்டை நாயை நீங்க செய்யலாம் காவலுக்கு உள்ள நாயை நீங்க செய்யலாம் மோப்பம் முடிக்கிறது நாய் என்ன செய்யுது அது நாய்க்குள்ள வேட்டை அது மோப்பம் முடிக்கிறது உள்ளது அப்ப எது வந்து நம்ம மார்க்கெட்ல வந்து வச்சுக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறதோ நாய்கள் முழுசாம தடுக்கப்பட்டதில்லை எந்த நாய் தடுக்கப்படுது செல்லமா வளர்க்கிறது மாதிரி ரேஞ்சில் வரக்கூடிய நாய்களும் வளர்க்காத வேட்டை நாய்களை நல்லா ட்ரைனிங் கொடுத்து நாய்களை கொண்டு வேட்டையாருக்கு பயிற்சி கொடுத்து வேட்டை நாயை எங்கள்கிட்ட கிடைக்கும் போர்டு போட்டு போய் விற்கிறான் அதாவது ஆரம் தெரியாது ஏன் நம்ம வச்சுக்கிறாங்க விற்க வேண்டிய நம்ம வேட்டை நாயை வச்சுக்கிற அனுமதினா நமக்கு அனுமதி அனுமதி தானே கிடையாது இது தூங்காது திருடர்கள் வந்து போட்டு முடியாது அது கொடுத்து வச்சிருக்கோம் காவல்காக்காது பயிர்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டியும் வீடுகளை காப்பாற்றுறதுக்காக வேண்டியும் நாய்களை வச்சுக்கலாம் சொல்றாங்க அப்ப அத வந்து சும்மா ரகசுலாசிற அனுமதி கொடுத்தார்கள் தீ கல்வி செய்தி அவங்க கல்வியில் கனம ஆடுகளை காப்பாற்றுவதற்கு ஆட்டு பண்ணை ஆட்டு மந்தையை காப்பாற்றுவதற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் உள்ள நாய்களை நீங்க வச்சு எல்லாம் அனுமதி கொடுத்தாங்கன்னு சொல்லி முஸ்லீம்ல நானூத்தி இருபத்தி ரெண்டாவது விசில் இருக்கிறது அப்ப இப்போ இந்த ஹராமில் எப்படி வச்சுக்கிறேன் ஓ நாய் மார்க்கத்தில் கூடாது எந்த அளவுக்கு அந்த நாய் கூடுமோ அந்த அளவுக்கு உள்ள வியாபாரம் பண்ணலாம் எந்த அளவுக்கு அந்த நாயை நம்ம யூஸ் பண்ண கூடாது அந்த நாய் விற்கவும் கூடாது நாய் விற்று அந்த காசு வந்து ஹராமோ வட்டி இப்படி ஹராமோ அது மாதிரி நாய் விட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுன்னா என்னது இந்த காசு ஹராம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும் இப்படி ஒரு பெரிய பட்டியல இருக்கிறது இன்சால விரைந்து நெஞ்சமான இது நிறைய சொல்ல வேண்டியது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அந்த விஷயம் நீங்க அறிய பண்ணி கண்டுபிடிச்சிடலாம் ஏதா நாலாவது சொன்னோம்ல ஒண்ணு இல்லாத வைக்கிறது உங்களுக்கு தெரியும் ஒண்ணு என்ன தான் வைக்கிறேன் ஆனா எதுவும் தடுக்க பண்ணி என்ன செய்யணும் எல்லாரும் சுத்தம் சொல்ல முடியும் ஐடியாவும் நமக்கு கிடைக்காது அதனால அந்த லிஸ்ட் வந்து என்ன செய்யணும் எதெல்லாம் நம்ம மார்க்கத்துல விற்கிறது தடுக்கப்பட்டிருக்குங்கிற அந்த பட்டியலை வழங்கிட்டோம்னா எல்லா விதமான ஹராம்களும் நினைஞ்சேன் முடிவு பண்ண